மட்டக்களப்பு கல்லடி பாலத்திலிருந்து இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க இளம் யுவதி ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு வைத்தியசாலையில் இவரது சடலம் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று மாலை இச்சம்பவம் பதிவாகியுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. மட்டக்களப்பு கல்லடி பாலத்தின் பகுதிகளில் தற்போது ஒரு பரபரப்பான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. போலீசார் மேலதிக பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர்.